நாற்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீது மிகுந்த நெருக்கத்தில் இருந்தார். அநேக ஆபத்துகளும் வாதைகளும் அவரை சூழ்ந்திருந்தது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் தாவீது தன்னை தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு காத்திருந்தார். கர்த்தர் தாமே தன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தம்முடைய கிருபையினால் தன்னை மீட்டு ரட்சிப்பார் என்று தாவீது விசுவாசத்தோடு காத்திருந்தார். தன்னுடைய காத்திருப்பை பற்றி சொல்லும்போது, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நமது ஜீவிதத்தில் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு விடுதலை வரும் என்பதை நாம் எந்த சூழலிலும் நினைவில் கொள்ள வேண்டும். தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்கும் போது உடனே ரட்சிப்பு வராமல் போனாலும் சோர்ந்து போகாமல் பிரச்சனைகளில் இருந்து நம்மை விடுவிக்குமாறு பணிவோடு விண்ணப்பம் பண்ண வேண்டும். எந்த நிலையிலும் இருதயத்தில் ஒரு சந்தேகமும் கொள்ளாமல் இருக்கும்போது தேவன் விடுதலை நிச்சயமாய் தருவார். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்து கொண்டிருக்கும் ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற யாவருடைய சத்தத்தையும் கேட்பார். இந்த நாளிலும் கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய எல்லா நெருக்கங்களிலும் எல்லா போராட்டங்களிலும் இருந்து கர்த்தர் நிச்சயமாய் உங்களை நீங்கலாக்கி விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், தொடர்ந்து தேசத்திலே பலுகி பெருக செய்வார். அமேன். God bless you.